ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்லரே போகாமல் உங்கள் முகத்தை ரெண்டே நிமிஷத்தில் நல்லா பளிச்சு நல்லா பிரைட்டாக க்ளோவிங்காக காட்டணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த பேக்கை ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் முகத்தில் இருக்கக்கூடிய மங்கு, கரும்புள்ளி, கருவளையம், முகப்பரு இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி சூப்பராக ரிமூவ் பண்ணி கொடுக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இதை வந்து நாலாக கட் பண்ணிக்கலாங்க. மிக்சி ஜாரில் போகிறப்போ நாலாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பெரிய தக்காளி தேவையில்லை, சின்ன தக்காளியவே எடுத்துக்கோங்க. இதோட சாறு மட்டும் தான் நமக்கு தேவை, அதனால் சின்ன தக்காளியே போதுமானது. இப்போது இது நாலாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். தக்காளியில் வந்துட்டு நம்மளோட முகத்தில் இருக்கிற அந்த கரும்புள்ளி எடுக்கிறதுக்கும் பிரைட்டாக, அதாவது ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக காமிக்கிறதுக்கும் வந்துட்டு தக்காளி ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இது வந்து நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கூட வந்துட்டு அந்த சீடோ எதுவுமே இருக்கக்கூடாது, தண்ணி மட்டும்தான் இருக்கணும், அதோட சாறு மட்டும்தான். இப்போது இதை வந்து நல்லா கை வச்சு நல்லா புழிஞ்சிக்கிறேன். இப்போ இது கூட வந்து ரெண்டு பொருள் ஆட் பண்ண போகிறோம். வீட்டு பொருட்களை மட்டுமே வச்சு தான் நம்ம செய்கிறோம். தக்காளி இருக்கட்டும், இது கூட நம்ம சேர்த்துற பொருட்கள் இருக்கட்டும், எல்லாமே வீட்டிலேயே இருக்கக்கூடிய பொருள் தான். ஸோ இதுவே நம்ம பெருசாக கடையில் வாங்கி நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஸோ பார்லரில் போய் ஒரு ஃபேஷியல் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ லுக்கு அந்த மாதிரி இருக்குங்க. இப்போ நம்ம தக்காளியில் இருக்கிற சாறை புழிஞ்சு வச்சாச்சு. இது கூட பார்த்திங்கன்னா சிகப்பு அரிசி, சிகப்பு கலரில் இருக்கிற அரிசியாக பார்த்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்க வந்து ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் தெரியுது. ஸோ சிகப்பு அரிசியாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து வெள்ளை அரிசி, அதாவது சாப்பாட்டு அரிசி. உங்கள்கிட்ட பச்சை அரிசி இருந்தால் கூட எடுத்துக்கோங்க, அதுவும் சூப்பரான ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும். ஸோ ரெண்டு அரிசியுமே எடுத்திருக்கேன். இப்போது ஆல்ரெடி வந்து சிகப்பரிசி 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒயிட் அரிசி வந்து பார்த்திங்கன்னா 3 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் ட்ரையாக அரைச்சி வச்சுக்கோங்க. எப்போவுமே வந்து அதிகமான குவான்டிட்டி போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்து வச்சிட்டிங்கன்னா நீங்கள் Face pack மாதிரி போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இப்படி தாங்க இருக்கும், ராகி மாவு மாதிரி இருக்கும். ஸோ சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போது இதில் வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். என் ஃபேஸ்க்கு தகுந்த மாதிரி அந்த தண்ணிக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்துக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப டைட் ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஆயில் ஸ்கின்னாக இருக்கிறவங்க பால் கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது, தண்ணி சேர்த்துக்கோங்க. ஆயில் ஸ்கின் இல்லை, முகப்பருலாம் எனக்கு வராது அப்படிங்கிறவங்க வந்துட்டு பால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தயிர் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து எனக்கு இந்த சாறு கரெக்டாக இருக்கிறனால நான் இந்த மாதிரியே வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ சாறு கம்மியாக இருக்கிறவங்க வந்துட்டு பால் இல்லைன்னா தயிர் இல்லைன்னா தண்ணி எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் கூட ஒரு சிட்டிக்கை போடலாம். முகப்பரு அதிகமாக இருக்குது சிஸ்டர் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு சிட்டிக்கை வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணலாங்க. ஸோ அதை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் மாதிரி கன்வெர்ட் பண்ணிடுங்க.
இது நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி வேலை செய்யும். ஃபேஷியல் கூட நீங்கள் பண்ணலாம். ஃபேஸில் போட்டு அப்படியே ஃபேஸ் வந்து நல்லா வந்து ஸ்க்ரப்பர் மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட் ஆகிறது தெரியும். இல்லை ஃபேஸ் பேக்காக கூட நீங்கள் போட்டு கொஞ்சம் நேரம் ஊற விட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வாஷ் பண்ணிட்டு வரலாம். இது போட்டுட்டு நீங்கள் வாஷ் பண்ணிட்டு வரது பார்த்திங்கன்னா சோப்பு இதெல்லாம் எதுவுமே நீங்கள் போடக்கூடாது. சப்போஸ் நீங்கள் வெளியில் போகிறப்ப இந்த Pack போடுறீங்க அப்படின்னா ஆல்ரெடி முன்னாடியே வந்து ஃபேஸை நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த Pack போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நீங்கள் மேக்கப் இருந்தால் நீங்கள் எதாவது போடலாம். நல்லா வந்து உங்களுக்கு பளிச்சுன்னு இருக்கும். மேக்கப் கூட பண்ண தேவையில்லை, அந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்கும். இப்போ எங்கள் லெஃப்ட் ஹேண்டில் தான் வந்து நான் அப்ளை பண்ணுறேன். ஸோ இதை அப்ளை பண்ணிவிட்டு இது நல்லா காயட்டும். அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபேஸ்லேயே உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா ஃபேஸும் என்னோடய லெஃப்ட் ஹேண்டும் எந்த அளவுக்கு கலர் டிஃப்ரென்ஸ் இருக்குது, ஸோ ரைட் ஹேண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கைக்கு அப்ளை பண்ணியாச்சு. இப்போ என்னோடய முகத்துக்கு அப்ளை பண்ணுறேன். ஃபேஸில் பார்த்திங்கன்னா அங்கங்கே எனக்கு கரும் புள்ளிகள் இருக்குது. ஸோ அதையுமே வந்து உங்களுக்கு நல்லா க்யூர் பண்ணி கொடுக்கும். ஸோ கண்டினியூவாக நீங்கள் வந்துட்டு வாரத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவையாவது நீங்கள் போடுங்க. போட போட நல்லாவே உங்களுக்கு வந்துட்டு பிரைட்னஸ் கொடுக்கும். சிலர்லாம் கேட்குறீங்க டெய்லி போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. டெய்லிலாம் எந்த வித ஃபேஸ் பேக்கும் நீங்கள் போட வேணாம். டெய்லியும் நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது. வாரத்தில் 2 தடவை நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ ஃபங்க்ஷன் ஏதாவது கிளம்புறீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே இதை போட்டு நீங்கள் நல்லா சூப்பராக வந்து ரெடி ஆகிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. நீங்கள் இது ரெகுலராக வாரத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை நீங்கள் போட்டுட்டு வர உங்களுக்கு நல்லா பிரைட் சேஞ்சஸ் கிடைக்கிறது நல்லாவே உங்களுக்கு தெரியும். ஃபேஸு பிரைட்டாக இருக்கும். நல்லா கருப்பாக இருக்கிற இடம் கூட பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளையாக மாறிடும். கழுத்து பகுதிகளெல்லாம் பார்த்திங்கன்னா சிலருக்கு இந்த செயின் போடுறது அதனால வந்து பார்த்திங்கன்னா கருப்பாக இருக்கும். ஸோ அந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணுங்கள். இப்போ என் கையிலையும் அப்ளை பண்ணியிருக்கேன், என்னோடய ஃபேஸ்லேயும் அப்ளை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் அப்ளை பண்ணியிருக்கிறது. ஸோ இதை போய் நல்லா நான் காய விட்டுட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு அதுக்கப்புறம் நான் வாஷ் பண்ணிவிட்டு வந்து காமிக்கிறேன். இது வாஷ் பண்ணுறது இப்போயும் சொல்லிடுறேன், சோப்பு போடக்கூடாதுங்க. சோப்பு போடாமல் வாஷ் பண்ணுங்கள். ஓகேங்க, பிளெயின் வாட்டரில் கழுவிட்டு வந்திருக்கேன். செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குது எனக்கு உண்மையாலுமே. அந்த ஒரு மாதிரி டல்லாக இருந்த ஃபேஸு, அந்த ஒரு மாதிரி அங்கங்கே புள்ளி இருந்தது, பேச்சஸ் இருந்ததெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே ரிமூவ் ஆகிருக்குங்க. பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். டார்க்காக இருந்தது இப்போ கொஞ்சம் லைட்டாக இருக்குது. ஸோ 2-3 தடவை போட்டோம் அப்படின்னு நல்லாவே சேஞ்சஸ் கிடைக்கும். பாருங்கள் பாருங்கள், இந்த கைக்கும் இந்த கைக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸு. இந்த கை பார்த்திங்கன்னா கருப்பாக இருக்குங்க. இந்த கை பார்த்திங்கன்னா எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள். ஃபேஸோட கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப செம்ம ஒயிட்டாக இருக்குது. ஃபேஸ் பிரைட்டுக்கு மட்டும் கிடையாதுங்க இந்த Pack. ஃபேஸ் நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கும், நல்லா வந்துட்டு உங்களுக்கு நல்லா ஒரு ஷைனிங்காக இருக்கிறதுக்கும் வந்துட்டு நல்லா க்ளோ கிடைக்கிறதுக்கும், அதே மாதிரி கரும்புள்ளி முகப்பரு இந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது செம்மையாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். Chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். பாய்.